நம்மில் பலர் மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிட்டு பார்த்து நம்மையும் அறியாமல் நம் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்துவமான பாதை உள்ளது, ஒரு தனிப்பட்ட பிறப்பின் நோக்கம் உள்ளது என்பதை நாம் மறந்துவிடுகிறோம். இந்த வீடியோவில் அவன் பாதை வேறு, உன் பாதை வேறு. ஏன் பிறரின் பயணமும் உங்கள் பயணமும் வெவ்வேறானவை, அவற்றை ஒப்பிடக்கூடாது என்பதை பற்றி பேசுகிறோம். இருவர் பிறப்பின் நோக்கமும் வேறு. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட நோக்கம் உண்டு. அதை நாம் எப்படி கண்டறிவது, அதை நோக்கி எப்படி பயணிப்பது என்பது பற்றி விளக்குகிறோம். உங்களை நீங்களே ஒப்பிடுவது ஏன் உங்கள் மகிழ்ச்சியை திருடுகிறது என்பதையும், எப்படி அதை தவிர்த்து உங்களின் சுயமதிப்பை உணர்ந்து வாழலாம் என்பதையும் பார்க்கிறோம். உங்களின் தனிப்பட்ட பயணத்தின் அழகை உணர்ந்து நம்பிக்கையுடன் முன்னேற இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் உதவும். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீ யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்க்க தேவையில்லை. சிம்பிளா சொல்லணும்னா உன் வாழ்க்கை ஒரு தனிப்பட்ட ப்ராஜெக்ட். இன்னொருத்தர் என்ன செஞ்சிருக்காங்க, எவ்ளோ தூரம் போயிருக்காங்கன்னு பார்த்துட்டு நாம ஏன் இவ்ளோ பின்தங்கிட்டோம்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா அவன் பாதை வேறு, உன் பாதை வேறு. நம்ம எல்லாரும் ஒரே பஸ்ல ஏறி ஒரே இடத்துக்கு போகல. நீ உன் பயணத்தை ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருப்ப. உனக்கு வந்த கஷ்டங்கள், கிடைச்ச வாய்ப்புகள் இதெல்லாம் உனக்கு கிடைச்சது மாதிரி இருக்காது. அவன் ஒரு லேட்டஸ்ட் கேமரா வச்சு போட்டோ எடுக்க கத்துக்கிட்டு இருக்கலாம். நீ சாதாரண போன்ல இருந்தே உன் திறமையை கூர்மைப்படுத்தி இருக்கலாம். அவனோட இலக்கு சீக்கிரம் பணக்காரனாகணும்னு இருக்கலாம். உன்னோட இலக்கு நிம்மதியா ஒரு கிராமத்துல ஒரு சின்ன ஸ்டூடியோ போட்டு அமைதியா வாழணும்னு இருக்கலாம். அதனால அவன் ஓடுற வேகத்துக்காக நீ உன்னை போட்டு அழுத்திக்காதே. நீ உனக்குன்னு வச்சிருக்கிற இலக்கை நோக்கி அமைதியா மெதுவா உன் வழியில் போ. அது மட்டும் இல்லாம இருவர் பிறப்பின் நோக்கமும் வேறு. இந்த உலகம் ஒரு பெரிய டீம் மாதிரி. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒருத்தரோட வேலை பெரிய கம்பெனி ஆரம்பிச்சு 4 பேருக்கு வேலை கொடுக்கறதுன்னு இருக்கலாம். இன்னொருத்தரோட வேலை பாட்டு பாடி கதை சொல்லி 4 பேரை ரிலாக்ஸ் பண்றது, சந்தோஷப்படுத்துறதுன்னு இருக்கலாம். நீ யாருக்காகவோ ஏதோவாவது செஞ்சிட்டு இருக்கணும்னு அவசியமில்ல. உனக்குன்னு இருக்கிற தனிப்பட்ட திறமை, உன்னோட மனப்பான்மை, உன் ரசனம் இதெல்லாம் நீ யாரு, நீ என்ன செய்ய பிறந்திருக்குன்னு உனக்கு சொல்லும். நீ உண்மையிலேயே சந்தோஷமா வாழணும்னா இன்னொருத்தர் என்ன பண்றாங்கன்னு பாக்கறத விட்டுட்டு உனக்கு எது முக்கியம், நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை பண்ணு. ஏன்னா நீ நீயா இருக்கும்போதுதான் உனக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த நோக்கத்தை நீ பூர்த்தி செய்ய முடியும். மத்தவங்களை நகல் எடுக்கிறது உன் சந்தோஷத்தை மட்டும்தான் திருடும். எப்பவும் நினைவில் வச்சுக்கோ, நீ தனித்துவமானவன். உன் பயணம் உனக்கானது. ஆகவே நண்பர்களே, இந்த வீடியோவின் இறுதிக்கு வந்துவிட்டோம். நாம் இன்று பேசிக்கொண்ட விஷயம் மிக முக்கியமானது. உங்களை யாருடனும் ஒப்பிடாதீர்கள்.
நினைவில் கொள்ளுங்கள், அவன் பாதை வேறு. அவன் கடந்து வந்த அனுபவங்கள், பெற்ற சவால்கள், கிடைத்த வாய்ப்புகள் இவையெல்லாம் உன்னுடையதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவை. அவன் ஓடும் வேகத்தில் நீ ஓட வேண்டியதில்லை. உன் பாதை வேறு. உனக்கு என ஒரு தனிப்பட்ட இலக்கு இருக்கிறது. உனது பலங்கள், உன் ஆர்வம், உனக்கு பிடித்த விஷயங்கள் இவற்றை மட்டுமே பார்த்து உன் பயணத்தை தொடங்கு. இருவர் பிறப்பின் நோக்கமும் வேறு. உன்னுடைய நோக்கம் இந்த உலகில் நீ செய்ய பிறந்த பணி வேறாக இருக்கலாம். அதை நிறைவேற்ற கவனம் செலுத்துங்கள். இன்றிலிருந்து அடுத்தவர் வாழ்க்கையை பார்த்து ஏங்குவதை விட்டுவிடுங்கள். உங்கள் கவனத்தை உங்கள் உள்ளே திருப்புங்கள். நான் யாரு, எனக்கு எது மகிழ்ச்சியை தரும் என்று கேட்டு உங்களின் தனித்துவமான பாதையில் நம்பிக்கையுடன் அடியெடுத்து வையுங்கள். நீங்கள் தனித்துவமானவர். உங்கள் பயணம் அற்புதமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். இந்த முக்கியமான தகவல் வேறு யாருக்காவது தேவை என்று நினைத்தால் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் இது போன்ற ஊக்கமளிக்கும் உள்ளடக்கங்களுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.